அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, உங்களுக்கு பணம் விரைவில் சேர வேண்டுமா? இதை முயற்சி பண்ணி பாருங்கள். பணம் சேர்றதுக்கு நிறைய எளிய பரிகார முறைகள் நம்மளோட பழக்க வழக்கங்களே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது போன்ற பரிகாரங்கள் நம்ம செஞ்சுட்டு வரனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கிற மாதிரி இருக்கும். அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய துன்பங்கள், கெட்ட கண்கள், அதாவது கெட்ட சக்தி, சில பேரோட திருஷ்டி, இது போன்ற பிரச்சனைகளை தீர ஆரம்பிக்கும் போது நம்மளோட உடல் ஆரோக்கியம் பெற மாதிரி இருக்கும். அதே போல வரக்கூடிய பணம் தங்குற மாதிரியும் மேலும் நமக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய உத்வேகத்தையும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அது போல சில எளிய பரிகார முறைகளும் வெற்றி பெற்ற பரிகார முறைகள் மட்டும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். முதலாவது, நம்ம வீட்டோட தென்கிழக்கு மூலையில ஒரு கண்ணாடி பாத்திரம், உங்ககிட்ட கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா ஒரு மண் பாண்டத்துல நீர் விடுங்க. அதுல கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை போட்டு வைங்க. தினசரி இதை புதிதா மாத்திட்டே வாங்க. இது போல வைக்கும் போது நல்ல வாசனைகளாகவும் உங்க வீடு இருக்கும். அதே போல உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கெட்டது எது இருந்தாலும் இந்த கொத்தமல்லி இலைகள் ஈர்க்கிற மாதிரி இருக்கும். தண்ணியான தினமும் மாத்திருங்க. இப்படி பண்றதுனால நம்ம வீட்டுல மகாலட்சுமி குடிகொள்ற மாதிரி இருக்கும். அடுத்தது, நம்மளோட சமையல் அறையில அரிசி கொஞ்சம் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு அதுல ஓரிரு நாணயங்களை முதல்ல குடும்பத்தோட தலைவரோட கையால போட சொல்லுங்க. அது அந்த அரிசியில புதையிற மாதிரி வைக்கணும். அதன் பிறகு மற்ற உறுப்பினர்களும் ஓரிரு நாணயங்களை புதைக்கிற மாதிரி போட்டு வைங்க. இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டுல அரிசியும் செல்வமும் இருந்துட்டே இருக்கும். பண்டைய காலத்துல இருந்து இந்த முறையை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் இந்த காயினை எடுத்துட்டு திரும்பி புதிதா பண்ணுங்க. அரிசியை காகத்துக்கு உணவா கொடுத்துருங்க. அடுத்தது, வீட்டோட பின்புறம் கற்றாழை செடி வளர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால நம்மளுடைய நிதி நிலைமை கட்டுக்குள் அடங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீட்டோட பேக் சைடு தான் வளர்த்தணும். வீட்டு மொட்டை மாடியும் கூட வளர்த்தாம இருக்கிறது நல்லதுதான். ஆனா வீட்டோட முன்னாடியோ வீட்டுக்குள்ளாரையோ எக்காரணத்து கொண்டு கற்றாழை செடி வளர்த்தாதீங்க. வீட்டுக்கு பின்னாடி வளர்க்க முடியாதவங்க வீட்டு மாடியில இது போல வைங்க. அதே போல கத்தாழை செடி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல தொங்க விட்டு வளர்த்துவாங்க. அப்படியும் வளர்த்தலாம், அதுவும் நல்லதுதான். ஆனா யாராவது வராங்க அப்படின்னா அவங்க கண்ணுக்கு எதிர, அதாவது தொங்க விடும்போது அது திருஷ்டியா மாறும். இதுவே வீட்டு வாசலே இருந்தா அது கெடுதலா மாறிடும். அடுத்தது, வீட்டோட தென்கிழக்கு மூலையில அரை கிலோ அளவு சோளம் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி தொங்க விடணும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இதை மாற்றிடணும். மாற்றும் போது சோளத்தை பறவைகளுக்கு உணவா கொடுக்கலாம். இது போல பண்ணும்போது நம்ம வீட்டுல உயிர் சத்து அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்க பண்ணும்போது கண் கூட பார்க்குவீங்க நீங்களே. அடுத்த பரிகாரத்தை நீங்க பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆரம்பிக்கணும். அனுதினமும் நீங்க வெளியே கிளம்பும் போது கொஞ்சம் சிகப்பு நிற குங்குமத்தை தண்ணியில நனைச்சு இடது கையில ஒரு குச்சியால ரூபாயோட சின்னம், அதாவது ரூன் போடலாம், இல்லாட்டி ஆர்எஸ்ன்னு எழுதிக்கோங்க. இதை நீங்க எழுதிட்டு அடிக்கடி பார்த்துட்டு வரும்போது நம்மளோட மூளையில அது பதிய ஆரம்பிச்சு அதற்கான அதிவலைகள் உங்களுக்கு ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். குறைஞ்சது ஒரு பதினைந்து நாட்களாவது இது போல எழுதி தினமும் பார்த்துட்டு வாங்க. அதாவது பௌர்ணமி ஆரம்பித்து அமாவாசை வரை செய்து பாருங்க. ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளாரியே கண்டிப்பா பலன் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆர்எஸ் இல்லாட்டி ரூ, நீங்க இதுல எது வேணாலும் போடலாம். ரெண்டுமே உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். நன்றி.